கிஸ்தி திரை வரி வட்டி. ஹா, வானம் பொழியுது பூமி, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாய், ஏற்றம் எடுத்தாயா, நீர் பாய்ச்சி நடுவில் நிறை கண்டாய், நாற்று நட்டாயா, களை பேட்டாயா, கழனி வாழுக்கு கஞ்சி களம் சுமந்தாயா, அங்கே கொஞ்சம் வாயாடு எங்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமன் மச்சானா? மானங்கெட்டவனே, எதுக்கு கேட்கிறாய் திதி, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நிற்கும் வெளிநாட்டு உழவர் கூட்டம் பரங்கி உடல போல தலைவனை நெற்கதிர்களை குவித்துவிடும், ஜாக்கிரதை. துடிக்கிறது மீசை. அடக்கு அடக்கென்று நப்ப நாடு வந்து புறமொழி தடுக்கிறது. மானம் மறித்து பிள்ளையாடா மரத்தமிழனுக்கு மடியிலே கை வச்சேன், உன் தலை உருண்டு போகட்டும். 3, 2, 1. Dobi, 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 dobi. Dobi, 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 dobi. I'm a dancing doll, Veerapandiya Kattabomman. Bye bye. வரி, வட்டி, வா, வானம் பொழியுது, பூமி உனக்கேன் கொடுக்க வேண்டும்? வயலுக்கு வந்தாய், ஏற்றம் எடுத்தாய், நீர் பாய்ச்சி நெறி கண்டாய், நாற்று நட்டாய், களை கனிவால் உனக்கு கஞ்சி கலயம் சுமந்தாய், அங்கே கொஞ்சம் எங்களை பண்ணி மஞ்சள் அரைத்து நீ மாமனா மச்சான் மானம் கெட்டவனே, எதுக்கு கேட்கிறாய் திதி, யாருக்கு நீ போரடித்து நிற்கும் மயிலாம் பரங்கி உடல போய் தலையிட்டு நெற்கதிர்களை குவித்து துடிக்குது மீசை, அடக்கு அடக்கு நப்பநாடு வந்த ஒரு முத்தரிக்குது மீசை. மானம் மறித்து மரத்தமிழனுக்கு மடித்தான் மடியிலே கை வச்ச தலை உருண்டு போகட்டும். Bye bye, see you next day.